ஒரு நட்சத்திரத்தில் நடேசனார், டாக்டர் நடேசனார், திருவல்லிக்கேணியில டாக்டர், அவர் பெரிய டாக்டர். இன்னைக்கு நம்ம சாப்பிட்றத எந்த ஹோட்டல் வேணும்னாலும் அன்னைக்கு சாப்பிட முடியாது. அன்னைக்கு உயர்தரமான கல்வி சென்னையில் தான் கிடைக்கும், எங்க ஊர்ல இல்ல, தேவக்கோட்டையில இல்ல, திருப்பத்தூர்ல இல்ல, மதுரையில இல்ல, திருநெல்வேலியில இல்ல, கன்னியாகுமரியில இல்ல. நல்ல ஸ்டடி வேணும்னா சென்னைக்கு வரணும். சென்னைக்கு வந்தா சாப்பிட ஹோட்டலுக்கு போக முடியாது. பச்சையப்பன் முதலியாரும் எடுப்பு சாப்பாடு தான் வாங்கி சாப்பிடணும். பச்சையப்பன் முதலியாரே எடுப்பு சாப்பாடு வாங்கி தான் சாப்பிடணும். ஹோட்டல்ல உட்கார்ந்து சாப்பிட முடியாது. பிராமணால் ஹோட்டல் தான். கல்வி தேடி வர்ற பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை, தங்க இடம் இல்லை. இந்த நிலையை உணர்ந்த டாக்டர் நடேசனார் ஒரு ஹாஸ்டல் தொடங்கினார். அந்த ஹாஸ்டலுக்கு பேர் தான் திராவிடியன் ஹாஸ்டல். அதுதான் இந்த கட்சியினுடைய மூலபலம். ஒரு ஹாஸ்டல் தொடங்குகிறார், மாணவர்கள் தங்குகிறார்கள், படிக்கிறார்கள். ஒரு வரலாற்று உண்மை உங்களுக்கு சொல்லுகிறேன். விடுதலை பெற்ற இந்தியாவினுடைய the first prime minister Pandit Jawaharlal Nehru, அவருடைய மினிஸ்ட்ரியில the first finance minister இந்த ஹாஸ்டல்ல படித்த RK Shanmugam Chettiar. அந்த நடேசனார் படம் அந்த நட்சத்திரத்துக்குள் இருக்கிறது. அந்த நட்சத்திரத்தில் வெள்ளுடைவேந்தர் சர்பிட்டி தியாகராயர் படம் இருக்கிறது. அந்த நட்சத்திரத்திற்குள்ளே நாயரின் படம் இருக்கிறது. திராவிட இயக்க வரலாற்றில், 100 ஆண்டு கால வரலாற்றில் இந்த 3 பேரையும் நினைக்கிற தலைவனாக, நெஞ்சில் வைக்கிற தலைவனாக சத்யா ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதியிருக்கிறார். அண்ணாவின் பேரால் மாநாடு நடத்துவான், வசூலுக்காகவே நடத்துவான். இந்தியா பூரா வசூல் பண்ணுவான். இந்த 3 தலைவர்களை பேச வச்சுட்டார்ல இன்னைக்கு.
அந்த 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 ஒரு நட்சத்திரக்குள்ளே காரல் மார்க்ஸ் இருக்கிறார். நீங்களும் நானும் பறப்பதற்கு அவன் தான் புறாவிடமிருந்து இறகுகளை வாங்கி தந்தான். நீங்களும் நானும் சிந்திப்பதற்கு வானத்திடமிருந்து அவன் தான் இதயத்தை வாங்கி தந்தான். நீங்களும் நானும் பார்ப்பதற்கு சூரியனிடத்திலிருந்து ஒளியை அவன் தான் வாங்கி தந்தான். அந்த கார்ல் மார்க்சினுடைய படம். என் பெருமைக்குரியவர்களே, நாடு நாடாக அவன் கடத்தப்பட்டான், நாதியற்றவனாக இருந்தான். என் பெருமைக்குரியவர்களே, அவன் ஒரு அரண்மனையில் இருக்கிறவளை காதலித்தான். அடுத்த வேளை உணவுக்கு அவனுக்கு உத்தரவாதம் இல்லை. ஒரு அரண்மனையில் பிரஷ்ய நாட்டினுடைய அமைச்சரின் மன்னனுடைய தங்கையை காதலித்தார். அவள் பேர் ஜென்னி. இவ்வளவு பெரிய கோடீஸ்வரி, வைரங்களை உடம்பால் அலங்கரிக்கிற அரண்மனையில் இருந்தவள் கார்ல் மார்க்ஸை காதலித்தாள். அவனை நம்பி வந்தாள். சூரியனை அஸ்தமிக்காத லண்டன் சாம்ராஜ்யத்தில் ஒரு நூலகத்தில் போய் இருந்து கொண்டு சிந்தித்துக் கொண்டே இருப்பான் கார்ல் மார்க்ஸ். அவன் நூலகத்தில் இருந்து வீட்டுக்கு வருகிற பொழுது அவனுடைய மனைவி ஜென்னியினுடைய மடியில் குழந்தை படுத்திருக்கும். குழந்தைக்கு காய்ச்சல் என்பாள். மருந்து வாங்க காசு இல்லை. குழந்தை மடியிலேயே மரித்து விட்டது. மடியிலே இறந்துட்டு குழந்தை. அப்பொழுது ஜென்னி சொன்னாள், அரண்மனையில் பிறந்தவள் சொன்னாள், குழந்தை இறந்து விட்டது என்று. அப்பொழுது காரல் மார்க்ஸ் சொன்னான், இனி பிறக்கிற குழந்தைகள் இறக்காமல் இருக்கத்தான் நான் எழுதி கொண்டிருக்கிறேன் என்றார். அந்த படம் இதுல வந்துச்சு, நட்சத்திரத்துக்குள்ள வந்துச்சு. பாபா சாஹிப் அம்பேத்கர், அப்பா விசாலமான அறிவு, அளந்து பார்க்க முடியாத அறிவு, ஒரு கடை தேற முடியாத சமூகத்தில் பிறந்து வேலை செய்து கொண்டிருக்கிற தந்தையை பார்க்க வேண்டும் என்ற அம்பேத்கரும் அவருடைய தம்பியும் விரும்பி காரில் பயணித்த பொழுது கார் பழுதாகி நிற்க, இன்னொரு வண்டியில், குதிரை வண்டியில் ஏறி பயணிக்கிற பொழுது குதிரை வண்டிக்காரன் இவன் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் என்று அறிந்த உடனே வண்டியை குடை சாய்த்து விட்டார். ஒரு வண்டியில் பயணிப்பதற்கு கூட உரிமை மறுக்கப்பட்ட அம்பேத்கர் தான் எங்கள் அரசியல் சாசனத்தை ஆக்கி தந்தான். இன்றைக்கு அரசியல் சாசனத்திற்கு ஆபத்து சத்யா. உங்கள் பணி பெரிய பணி, அரசியல் சாசனத்திற்கே ஆபத்து. இதற்குள்ளே நட்சத்திரத்துக்குள்ளே பெரியார் இருக்கிறார். நான் இந்த நாளுக்காக காத்திருந்தேன். நீங்கள் இப்படி பேர் வைப்பீர்கள் என்று முன்கூட்டி ரகசியமாக சொல்லியிருந்தால் நான் இன்னும் கொஞ்சம் தயார் செய்து விட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு பெரியாரை கொச்சைப்படுத்துவதற்கென்றே ஒரு பயல் புறப்பட்டிருக்கிறார், தமிழ் தேசியம் என்கிற பெயராலே. அந்த தருதலைக்கு தமிழ் தேசியமும் தெரியாது, திராவிட தேசியமும் தெரியாது. வள்ளுவன் செய் திருக்குறளை மறுவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளார் ஒரு குலத்துக்கு ஒரு நீதி என்று கேட்டான். கேட்டவன் பெரும் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை மனோகரமான மலையாள நாட்டில் இருக்கிற பொழுது சுவாமி விவேகானந்தர் அங்கே வருகிறார். விவேகானந்தர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையிடம் கேட்டார், நீ என்ன கோத்திரம் என்று. மனோன்மணியம் பிள்ளை சுந்தரம் பிள்ளை சொன்னான், நான் திராவிட கோத்திரம் என்று. எங்கே இருக்கிறது இந்த திராவிடம் என்று அந்த பயல் கேட்கிறார். என் கால் செருப்புக்கு சிறகு முளைக்கிறது. ஆதிசங்கர பகவத் பாதர் சுப்பிரமணிய புஜங்கம் தந்தவன். அந்த ஆதிசங்கர லலிதா சகஸ்ரநாமம் தந்தவன், பஜகோவிந்தம் தந்தவன். காலடியில் பிறந்து இந்தியா முழுவதும் காலாலே நடந்து சமணத்தையும் புத்தத்தையும் வாதத்தினாலே சாய்த்தவன். அந்த ஆதிசங்கர பகவத் பாதர் தமிழை 400 இடங்களில் வைத்து இன்னும் சொல்ல போனால் களப்பிரர் காலத்திற்கு பிறகு தமிழ் வீழ்ச்சியுற்ற காலத்தில் பாசுரத்தை எழுதத் தொடங்கி 400 இடத்தில் தமிழை உச்சரித்த திருஞான சம்பந்தரை திராவிட சிசு என்று சொன்னார் ஆதிசங்கரர். ஜனகணமன அதிநாயக ஜெயஹே என்று எங்கள் தேசிய கீதத்திலே திராவிட உத்கல வங்கா என்றார் ரவீந்திரன் தாகூர். இந்த பையன் எதுவும் படிக்கவில்லை, ஆமைக்கறி மட்டுமே தின்றிருக்கிறார். நீ பிஷப் கால்டுவெல் எழுதிய கம்பேரிட்டிவ் கிராமர் படித்தாயா? இல்லை. நீ சூரிய நாராயண சாஸ்திரியார் பரிதிமாற் கலைஞரை படித்தாயா? இல்லை. நீ பன்மொழி புலவர் அப்பாத்துரை நூலை வாசித்தாயா? இல்லை. நீ எதையும் படிக்காமல் திராவிட பொய் என்று தமிழ் தேசியம் என்கிற பெயரால் நீ ஏற்கிறாய். தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒன்றுதான், ரெண்டு வேற இல்லை. இதை நீங்க சொல்லணும். தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒண்ணுதான். திராவிட தேசியம் இல்லை என்று சொல்லுகிறவன் ஆணாக இருந்தால் நாஞ்சில் சம்பத் கேட்க ஒரே மேடையில் வா, விவாதிப்போமா? இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசி திராவிடத்தை இன்றைக்கு காவு கேட்கிறார்கள். அண்ணாதான் இந்த திராவிடத்திற்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை பெற்று தந்தார். 1962 அண்ணா காஞ்சிபுரத்தில் தொட்டில் பிரதேசத்தில் தோற்று பெறும் பொழுது அண்ணாவை அண்ணாவினுடைய தம்பிமார்கள் டெல்லிக்கு அனுப்பினார்கள். அண்ணா டெல்லிக்கு சென்றார். நாடாளுமன்றத்தினுடைய கூட்டு கூட்டத்தில் அண்ணா பேசுகிறார். அங்கே அங்கே நாடாளுமன்றம் நிரம்பி வழிகிறது. Pin drop silence. குண்டூசி கீழே விழுந்தால் சப்தம் கேட்காது. அண்ணா பேசுகிறார். திராவிடியன் டெமாசரிஸ் அண்ணா. நாக்கை அசைத்து நாட்டில் மாற்றத்தை உருவாக்க முடியும் என்கிற மறுமலர்ச்சியின் தூதுவன் அண்ணா. உலகத்தினுடைய ஆகச் சிறந்த பேச்சாளர்களில் அண்ணாவுக்கு நிகரானவர்கள் இன்னும் பிறக்கவில்லை. அந்த அதிசயத்தை அரங்கேற்றி அண்ணா நாடாளுமன்றத்தில் இருந்தார். நாடாளுமன்றத்தில் அண்ணா பேச ஆரம்பித்தார். அண்ணா பேசும் பொழுதே சொன்னார், I belong to Dravidian stock. நான் திராவிட பாரம்பரிய களஞ்சியத்திலிருந்து வந்திருக்கிறேன். என்னை எப்படி அழைக்க வேண்டும் தெரியுமா? என்னை ஒரு திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமைப்படுகிறேன். I am proud to call myself a Dravidian.
18 முழம் சேலை நெய்து அதை ஒரு தீப்பெட்டிக்குள் அடைத்து தீவுகள் தோறும் விற்ற திராவிடன் நான் வந்திருக்கிறேன். காலையிலே சூடாக இருக்கிற பாலை மாலையிலும் அதே சூடாக பருகுவதற்கு அதை பாதுகாப்பாக வைத்து தருகிற இன்றைக்கு இருக்கிற தெர்மாஸ் பிளாஸ்கில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே சேமச்செப்பு என்கிற பெயரால் பயன்படுத்திய திராவிடன் நான் வந்திருக்கிறேன். விண்ணில் இருந்து மண்ணில் இருந்து ஏவி விண்ணில் சென்று விந்தை புரிந்து தகவல்களை மண்ணுக்கு தருகிற கொள்கலனுக்கு நீ ராக்கெட் என்று பெயர் வைத்திருக்கிறாய். அதுல பைலட் இருக்க மாட்டான். ஆனா அன்றைக்கே இதை பயன்படுத்தி அந்த ஊர்திக்கு வலவன் ஏறா வான ஊர்தி என்று பெயர் சூட்டிய திராவிடன் நான் வந்திருக்கிறேன். திடப்பொருளை அழுத்தினால் திடப்பொருளின் தன்மைக்கு ஏற்ப திடப்பொருள் வித்தியாசப்படும், திரவ பொருளை எவ்வளவு அழுத்தினாலும் அது வித்தியாசப்படாது என்று சொல்லக்கூடிய நீ இன்றைக்கு கல்லூரிகளில் சொல்லிக் கொடுக்கின்ற தியரியை அன்றைக்கே ஆழ அமுக்கி முகக்கினம் நாளை முகவாது நாளை தோழி என்று சொன்ன அறிவியலை சொன்ன அவ்வை வாழ்ந்த எங்கள் திராவிடம், அந்த திராவிட நாட்டிலிருந்து நான் வருகிறேன். அண்ணா பேசினார், எல்லாருக்கும் வேர்த்துட்டு. எவ்வளவு தெளிவா சொல்றான், நான் இந்தியன் இல்லைங்கிறதுங்கிறான். நான் திராவிடன், I am a Dravidian அப்படின்னு சொல்றார். 39 ஆண்டு காலம் பாராளுமன்றத்தில் நின்றவர், படிக்கட்டில் நின்றவர் பாபு ஜெகஜீவன் ராம். என் பெருமைக்குரியவர்களே, இந்தியாவின் விடுதலைக்கு போராடியவர் பாபு ஜெகஜீவன் ராம். பீகாரின் பண்ணை பிரபு பாபு ஜெகஜீவன் ராம். அண்ணா பேசி முடிச்ச உடனே எழுந்து, அண்ணா நானும் திராவிடன் தான், பீகாரில் உள்ள திராவிடன். I am a Dravidian from Bihar என்று ஜெகஜீவன் ராமை பேச வைத்த நாக்கு அண்ணாவின் நாக்கு. இங்க வந்துட்டாரு பெரியார், இங்க வந்துட்டாரு இந்த நட்சத்திரத்துக்குள்ள அண்ணா காரல் மார்க்ஸ். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. நிலைமை மாறல. இன்னைக்கு என்ன நடக்கு? நாடாளும் பிரதமர் நேற்று வந்தார். கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் எங்களுக்கு மெட்ரோ வேணும்னு கேட்டோம். தர முடியாது. ஏன்னு கேட்டார். 20 லட்சம் ஜனத்தொகை இருக்கிற ஊருக்கு தான் கொடுப்போம்னா. நேத்தைக்கு தகவல்.
கான்பூருக்கு கொடுத்திருக்கான் 20 லட்சம், அங்க இல்லை. ஆக்ராவுக்கு கொடுத்திருக்கான் 20 லட்சம், அங்க இல்லை. நாக்பூருக்கு கொடுத்திருக்கான் 20 லட்சம், அங்க இல்லை. சூரத்துக்கு கொடுத்திருக்கான் 20 லட்சம், அங்க இல்லை. போபாலுக்கு கொடுத்திருக்கிறான் 20 லட்சம், அங்க இல்லை. மதுரையில 24 லட்சம் பேர் இருக்கும், இல்லைன்னா. திருச்சியில 23, கோயம்புத்தூர்ல 23 லட்சம் பேர் இருக்கிறோம், பெட்ரோல் தர முடியாதுன்னா. சத்யா நாடாளுமன்றத்துல 2251 கோடி 42 லட்சம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வர வேண்டிய தொகை ஏன் நீங்க என்ன விடுவிக்கிறேன்னு கேட்டா, சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நாடாளுமன்றத்தில் சந்தையில் அல்ல, சதுக்கத்தில் அல்ல, சத்திரத்தில் அல்ல, சாவடியில் அல்ல, சந்துமுனையில் நின்று கொண்டல்ல, நாடாளுமன்றத்தில் நின்று கொண்டு இந்தியாவின் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லுகிறார், அன்டெமோக்ராட்டிக் கண்ட்ரி தமிழ்நாடு, ஜனநாயகம் இல்லாத நாடு தமிழ்நாடு, அன்கல்ச்சர்டு பீப்புள் தமிழ்நாடு, கலாச்சாரம் இல்லாதவர்கள் நாடு தமிழ்நாடு என்று நாடாளுமன்றத்திலே ஒரு அமைச்சர் பதிவு செய்கிறார். என்ன கொடுமை இது! யார் எதிர்வினையாற்றினார்கள் கூர்மையாக, நேர்மையாக? நம்ம எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருக்கோம் இன்னைக்கு. இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒரு புதிய பாராளுமன்றம் கட்டிட்டான். குடியரசுத் தலைவருக்கு அழைப்பில்லை. என்ன இது? குடியரசுத் தலைவருக்கே அழைப்பில்லை. ராமர் கோவில் கட்டிட்டான், குடியரசுத் தலைவருக்கு அழைப்பில்லை. இந்தியாவில் நடக்கிறது. எங்கே போகிறோம் நாம்? இன்றைக்கு எதை பற்றியும் கவலைப்படாமல் கார்பரேட்டுகளின் கையில் கொண்டு போய் நாட்டை கொடுத்து நம்ம எல்லாம் தெருவில் விட்டு விட்டார்கள். தினசரி பயணிக்கிறவர் நான். ஒரு பயணத்தினுடைய வலி எவ்வளவு கொடூரமானது என்பதை நாளும் அனுபவிக்கிறவர் நான்.
48 கோடி பேர் அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்ல பயணிக்கிறவர்கள் இந்தியாவில். முன்பதிவு செய்து பயணச்சீட்டு உறுதியாகி பயணிக்கிறவர்கள் இருக்காங்க. ஆனா அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்ல பயணிக்கிறவர்கள் 48 கோடி பேர். 140 கோடி மக்கள் வாழுகிற நாட்டுல 48 கோடி பேர் இன்னும் அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்ல தான் பயணிக்கிறாங்க. என்ன அக்கிரமம் இது! எனக்கு இந்தியாவுக்கு இன்னைக்கு விமானம் கிடையாது. சிங்கப்பூர்ல போய் இறங்குற எல்லா நாட்டு விமானமும் நிக்குது, இந்தியன் விமானத்தை காணல. ஒரு நாடை இவ்வளவு பள்ளத்தில் தள்ளி சனாதனத்தை இந்தியா முழுவதும் இந்த நாட்டுல நிலைநிறுத்துவதற்கு அதிகாரத்தை கூச்சமில்லாமல் பயன்படுத்துகிற கையில இந்திய ஆட்சி செய்துவிட்டது. அவங்கள கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கான். கேள்வி கேட்க வந்திருக்கிறான் சத்யா என்பதை சம்பந்தப்பட்டவர்களுக்கு சொல்லிவிட்டோம். கேள்வி கேட்டா என்ன செய்வ? கொல்வ. இருப்பதை விட சாவது நல்லது இன்னைக்கு இருக்கிற நிலைமை. கோவிந்த பன்சாராவை கொன்றீர்கள், நரேந்திர தபோல்கரை கொன்றீர்கள், ஹம்பி பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் டாக்டர் கல்ஃபிரிக்கியை கொன்றீர்கள். தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு புதினத்தை கன்னடத்தில் மொழிபெயர்த்து மாதருபாகனை தந்து கருத்து கவசத்திற்கு உயிர் தந்தாளே கௌரி லங்கேஷை பட்ட பகலில் 12 மணிக்கு அவள் வீட்டு வாசலில் சுட்டுக் கொன்றீர்கள். மலையின் உச்சியில் தொழுநோயில் சிக்கி புழுத்து அழுகிக் கொண்டிருக்கிற புண்ணை கூட துடைக்க வலிமை இல்லாமல் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு தொண்டு செய்ய போகிறேன்னு லால்குடி பக்கத்துல இருந்து ஒருத்தன் போனான். அவன் பேர் ஸ்டேட்ஸ் பாதிரியார். ஊப்பா சட்டத்தில் கைது செய்யப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார். ஸ்ட்ரோக் பக்கவாதம் சிறைக்குள் வந்து விட்டது. சிறுநீர் பெய்தால் அப்புறப்படுத்த ஆள் இல்லை, மலஜலம் கழித்தால் அந்த அதை அகற்ற அங்க ஆள் இல்லை. ஒரு அவுன்ஸ் தண்ணீர் கையில் ஏந்தி குடிக்க கையில் சக்தி இல்லை. ஸ்டேட்ஸ் பாதிரியார் சிறையிலே பிணமாகத்தான் கிடந்தார். இனி இவரை இங்கே வைத்திருக்க முடியாது, விடுதலை தாருங்கள் என்று ஜாமீன் கேட்டோம், தரவில்லை. சிறைச்சாலைக்குள்ளேயே ஸ்டேட்ஸ் பாதிரியார் செத்து போனார்.
இந்த பாசிச பயங்கரவாதத்தை சொல்வதற்கு ஒரு இயக்கம் தேவைப்படுகிறது. அந்த இடத்தை இட்டு நிரப்ப வேண்டும். சத்யா ஒண்ணும் இல்லை, பிரபகண்டா தான், பிரச்சாரம் தான். அண்ணா விடிய விடிய பேசினார், பெரியார் விடிய விடிய பேசினார். இன்னைக்கு பெரியாரையும் அண்ணாவையும் கொச்சைப்படுத்துறதுல ஒரு பய சுகம் காண்றான். யார சொல்றான்? எங்கள் தம்பி பிரபாகரன். ஒரு நொடி கூட அவரோடு இருக்கவில்லை அவன். அவருக்கு நான் ஆமக்கறி சாப்பிட்டேன் அப்படிங்கிறான். உலகத்திலேயே பெரிய வீரன் பிரபாகரன் தான். உலகத்திலேயே விடுதலைக்காக போராடியவர்கள். பட்டுப்பூச்சிகளின் பிரதேசம் வியட்நாமை அமெரிக்க ஏகாதிபத்தியத்திலிருந்து வென்றெடுப்பதற்கு களத்திலே நின்ற ஹோசிமின், வெட்டுக்கிளிகள் யானைகளை வீழ்த்தும் என்று நம்பிக்கை நின்ற ஹோசிமினுக்கு அன்றைக்கு சீனா பின்புலமாக நின்றது. என் பெருமைக்குரியவர்களே, கியூபா அதனுடைய விடுதலைக்காக களமாடிய பெடல் காஸ்ட்ரோவுக்கு முன்னாலே இன்றைக்கு ரஷ்யா. எங்கள் தம்பிக்கு யாரும் இல்லை. அவனை தாங்க வேண்டிய தமிழ்நாடே தாங்கவில்லை. அவனை கரை சேர்க்க வேண்டிய என்னுடைய தாயகம் இந்தியாவை அவனை கைவிட்டு விட்டது. ஆனாலும் அவன் போராடி கொண்டே இருந்தான். அந்த மகத்தான தலைவனை, எங்கள் மேதகு தம்பியை, இந்த நாட்டுல ஒரு பயல் அவர் கூட ஆமக்கறி சாப்பிட்டுன்னு அழுக்காம சொல்றான். இப்ப சொல்றான், அவருடைய உடன் பிறந்த அண்ணனுடைய பையன் அவரை கொச்சப்படுத்துறது மாதிரி அவரை பத்தி என்ன நினைக்கிறேன்னு கேட்டா அந்த பீக்காலி பயில விடுங்கிறான். இனிமேல் இது மாதிரி எல்லாம் பேசினால் நிலைமை மோசமாக இருக்கும் என்று சொல்லுவதற்கு dravida vetri kalagam தமிழ்நாட்டில் உதயமாகியிருக்கிறது.
அது ஐயா ஆ சரி ஆ கேட்டு இல்லை இல்லை, போட்டு விடுங்க. அது ஃபுல் பண்ணி விட்டு.
இந்த நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகள் மலிந்து கிடக்கு, யாரும் இதை பற்றி கவலைப்படலை.
ஆ போட்டு. ஆ ஆமாம் சார்.
ஒருதன் சொல்றான், திருச்சியிலிருந்து மதுரை வரைக்கும் தான் போதை இருக்குங்கிறான்.
இல்லை சார், ஓகே சார், அப்படியே போயிடலாம் சார்.
திருச்சியிலிருந்து மதுரை வரைக்குமா போதை இருக்கு?
அதுக்காக நடக்க போறான். நடைபயணத்தை தொடங்கி வைக்க வாருங்கள் என்று நாட்டு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலினை அழைக்கிறார். அவரும் வருவதாக சொல்லி இருக்கிறார். அப்படின்னா என்ன? நீதானே முதலமைச்சர், அப்போ போதை இருக்கிற என்பதை முதலமைச்சரை ஒப்புக்கொள்கிறாரா? நான் திராவிட வெற்றி கழக தொடக்க விழா நிகழ்வில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவருக்கு வைக்கிற வேண்டுகோள், உங்களை குழியில் தள்ள பார்க்கிறான், எச்சரிக்கையாக இருங்கள். உங்களை வச்சே வாக்கு மூலம் வாங்க போறான். போதை இருக்கிறது என்பதை உங்களையே ஒப்புக்கொள்ள வைக்க போகிறான். அவருக்கு பேர் தான் Vaiko. Vaiko என்பது பேர் அல்ல, சதி கிடங்கு. முதலமைச்சரையே போதை ஒழிப்புக்கு ஊர்வலத்துக்கு வாங்குறான். என்னடா இது? போதையை ஒழிக்கணுமானா நீ குஜராத்துக்கு போ. அத்தானியினுடைய துறைமுகத்தில் இருந்தா போதை பொருட்கள் எல்லாம் வருகிறது. இந்த நாடகம் எல்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் எடுபடாது. அதனால தம்பி சத்யா, கொள்கையை நெஞ்சில் ஏந்தி கொண்டு பயணம் செய்யுங்கள். வெற்றியை பற்றி யோசிக்காதீர்கள். தேர்தல் வெற்றி மட்டும் வெற்றி அல்ல. வெற்றி என்பது success is a journey, not victory. பயணம்தான் வெற்றி. நான் மதிமுகவிலிருந்து வெளியேறியதற்கு பிறகு இதுவரைக்கும் மதிமுக கூட்டம் நடந்திருக்கா? சரி, நாளைக்கு சிந்தாதிரிப்பேட்டை Vaiko பேசுவார்னா கேட்க இவனாவது வருவானா? அதான் ஜேர்னியே அவனுக்கு நின்று போச்சு. நீங்க ஜேர்னியை தொடங்குறீங்க. Success is journey, not victory.
சரி, அவர் அந்த இவர் இருக்காராண்ணா, அந்த type பண்ணுறது இருக்காரா பாருங்க. இல்லை, நான் பார்க்குறேன் சார்.
திராவிட இயக்கத்தை பற்றி விடிய விடிய பேசலாம்.
வரலையா ஒன்றும்?
நான் ஒரு 9.5 மணி நேரம் தொடர் சொற்பொழிவாற்றி விட்டேன். எவ்வளவு நாள் இன்னும் பேசுறது அப்படின்னு சில வேளை சலிப்பு வந்துடும். ஆனாலும் ஓடி வருகிற குழந்தை அப்பான்னு அழைக்கும் பொழுது அந்த குழந்தை எடுத்து அணைப்பதைப் போல மேடை என்னை திரும்ப திரும்ப அழைத்தாலும் பேச வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது.